இந்த வீடியோவில் நம்ம மகாகனி மரம் நெட்டதுலேருந்து எவ்வளோ நாளைக்கு தண்ணி வேணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இங்கே பார்க்குறீங்க இல்லையா, இந்த மரம்லாம் வச்சு ஒரு 1.5 வருஷத்துக்கு மேலே ஆகுது, அரௌண்ட் 1.75 வருஷம் ஆயிடுச்சு. உங்களுக்கு ஒரு 1.25 வருஷம் வச்சதுலேருந்து டெய்லி வாரத்துக்கு 2 தடவை நாங்கள் தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தோம். இப்போ ஒரு 3 மாதமாக ரொம்ப மழை இல்லாதனால தண்ணி பாய்க்க முடியல, தண்ணி இல்லை. ஸோ பாருங்கள், ஒரு சில மரம்லாம் தண்ணி இல்லாதனால பட்டு போச்சுதோ இந்த மரம். அப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சில மரம்லாம் நீங்களுக்கு பார்த்தா தெரியும், பட்டு போச்சு. குறைஞ்சது நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாவது தண்ணி பாய்ங்க. மரம் ஒரு 3 2.5 வருஷம் ஆக வரலாம் தண்ணி வேணும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி விடலை அப்படின்னா ஒரு சில மரங்கள் இறந்துடுது. நீங்கள் சொட்டு நீர் போடுற வசதி இருந்ததுன்னா சொட்டு நீர் போட்டுருங்க. ஏன்னா அது கம்மி தண்ணி, அதுதான் தண்ணி கம்மியாக செலவாகும். அது இல்லாமல் இப்போ நான் என்ன பண்ணலான்னு யோசிக்கிறேன்னா, மூடாக்கு போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தேங்காய் மட்டை, அந்த தூள் அதெல்லாம் போட்டோம் அப்படின்னா அது உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டாலுமே தண்ணி அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். ஸோ அது காய்ச்ச காலத்தில் கொஞ்சம் கம்மி தண்ணி செலவானாலும் மரம் உயிர் வாழ்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்களும் தண்ணி கம்மியாக இருந்தால் நீங்கள் கொஞ்சம் மூடாக்கு ட்ரை பண்ணுங்கள். அட்லீஸ்ட்டு ஒரு மாதம் ஒரு தடவையாவது ஒரு 2.5 வருஷம் மரம் ஆக வரல விடுங்க. இல்லைனா ஒரு சில மரம் இறந்து போயிடுது. ஸோ நீங்கள் புதுசாக நடுறீங்களா இருந்தால் இந்த இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா புதுசாக நடுற நிறைய பேர்த்துக்கு அது தெரியாது. ஸோ அதுக்காக இந்த வீடியோ ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன். Thanks.